Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு சாரி பல்லு இப்போ உள்ள ட்ரெண்டிங் டிசைன் வந்து நம்ம எப்படி இந்த சாரியில் ஸ்டிச் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து சாரியை ஓரம் அடித்து வச்சுருக்கிறேன். அடித்து வச்சதுக்கப்புறமா நல்ல பக்கம் மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வச்சுட்டு நம்ம வந்து உள் பக்கத்தை மேலே இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. திருப்பி எடுத்து ஒரு 3 இன்ச்சு அளவில் நம்ம மார்க் பண்ணி பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி டேப் வச்சு அளந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து மேலேருந்து ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு 4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒரு மேலே மார்க் பண்ணும்போது மேலே ஒரு 1/2 இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. கீழே அதே மாதிரி மேலே ஒரு 1/2 இன்ச்சு மேலே வைத்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கோங்க ஒரு வி ஷேப்பில். இப்போ நம்ம அந்த பாயிண்ட் வச்சுருக்கோம் பாருங்கள், ஷேப்பு. அந்த ஷேப்புலேருந்து மேலே வந்து ஒரு 4 இன்ச்சு எங்கெங்கே நம்ம பாயிண்ட் வச்சுருக்கோமோ அந்தந்த இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி ஒரு 4 இன்ச்சில் மார்க் பண்ணி பாயிண்ட் வச்சு இந்த மாதிரி வி ஷேப்பில் வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சி எடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்டிச் போட்டுக்கோங்க. நம்ம எங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அதே இடத்துல நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். அந்த பாயிண்ட் வர இடத்துல ஊசியை குத்தி திருப்பிக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம அதே மாதிரி 4 இன்ச்சு 4 இன்ச்சு நம்ம பாயிண்ட் கீழே மேலே நம்ம மார்க் பண்ணி இந்த மாதிரி வரைஞ்சி ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் ஸ்டிச் பண்ணிட்டோம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா கடைசியில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு இருக்கும், அது பரவாயில்ல, அதை அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தையல் போட்டுருக்கிறத நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம ஸ்டிச் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த we shape அதில் இருக்க அந்த துணியை எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த ஷேப்பு அந்த வருது பாருங்கள், அந்த இடத்துல எல்லாம் சிசர் வச்சு இந்த மாதிரி ஒரு கட் கொடுத்துக்கோங்க. கட் கொடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்ல பக்கமாக இந்த மாதிரி கையை வச்சு திருப்பி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், அந்த ஷேப்பு வர இடத்துல நம்ம இந்த மாதிரி சிசர் வச்சு இந்த மாதிரி உள் பக்கமாக வச்சு இந்த மாதிரி குத்துனா ஷேப் வந்து நம்ம கரெக்டாக கிடச்சிரும். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம இது பண்ணிட்டோம். பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம அந்த எண்டில் வந்து நம்ம அந்த ஷேப்பு பண்ணி இது பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த எண்டில் வந்து இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு எடுத்தோம்னு சொன்னால் அந்த ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் அதே மாதிரி எடுத்து விட்டு விட்டு நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். ஸ்டிச் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி லாஸ்ட்டில் நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச்சு விட்டுருந்தோம் பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பி விட்டு ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். எவ்வளோ சூப்பராக ஃபினிஷிங் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா